Hello friends, welcome to Madurai Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்கும்போதெல்லாம் சாஃப்டாக டேஸ்டியாக எப்படி செய்யுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குயிக்காக சூப்பராக டேஸ்டியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு கிண்ணத்தில் ஒரு கப் அளவு ரவை சேர்த்துக்கோங்க. வறுக்க தேவையில்லை, அப்படியே சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு ரவைக்கு ஒரு கப் அளவு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு ரவைக்கு ஒரு கப்பு பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா ஊறட்டும். இப்போது 10 நிமிஷம் போல் ஆயிருச்சு. நல்லா பாலோட ரவை நல்லா ஊறி வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஜார் எடுத்துக்கோங்க. ஜாரில் இந்த ஊறின ரவையும் பாலையும் உள்ளே சேர்த்துருங்க. இது கூடவே ஒரு நாட்டுப்பழம் வந்து நான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பழமாக இருந்தாலும், செவ்வாழைப்பழம், கற்பூரவள்ளி இல்லை மஞ்சப்பழம், எந்த பழமாக இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு வாழைப்பழம் வந்து கட் பண்ணி உள்ளே போட்டுக்கோங்க. வாழைப்பழம் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ அதனால் உள்ளே சேர்த்துட்டு 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/4 கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. 1/4 கப் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு முட்டை சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான். முட்டை சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க 1/4 கப்பு காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. நல்லா அரைச்சிங்கன்னா இந்த பதத்துக்கு வரும். இப்போ இதை வேறொரு பாத்திரத்தில் மாற்றிடுங்க. இது போல் மாற்றிட்டு சோடா உப்புலாம் எதுவும் சேர்க்கக்கூடாது. நல்லா ஒரு முறை நல்லா கரண்டி வச்சு நல்லா கலக்கிக்கோங்க. இது போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கடாய் வச்சுக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடானதும் ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவு எடுத்து ஊற்றுங்க. ஊற்றிட்டு ஒரு நிமிஷம் போல் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா டக்குன்னு கரண்டி போட்டிங்கன்னா அது ஒட்டிக்கும். அதுவே பார்த்திங்கன்னா ஒரு செகண்டில் நல்லா மேலே எலும்பி வரும். ஸோ எலும்பி வந்ததும் நல்லா திருப்பி போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா பொரிச்சு எடுங்க. உள்ளே வந்து நம்மளுக்கு நல்லா வெந்து வரணும். ஸோ வந்து கொஞ்சம் போல் குட்டி குழிக்கரண்டியாக எடுத்து ஊற்றுங்க. பெருசாக வந்து ஊற்றிடாதீங்க. குட்டி குட்டியாக ஊற்றும் போது உள்ளேயும் நல்லா வெந்து வரும், மேலேயும் நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதும் எடுத்துருங்க. ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இது ஊற்றுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குழிக்கரண்டியில் எடுத்து ஊற்றுங்க. ஒரு நிமிஷம் போல் மாவை ஊற்றிட்டு அது கொஞ்சம் மேலே எழுந்து வந்ததும் திரும்ப ஒரு கரண்டி ஊற்றுங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தனித்தனியாக வந்து போண்டா எல்லாம் சூப்பராக வந்து நம்மளுக்கு வெந்து வரும்.
இதே போலவே எல்லா மாவையும் சேர்த்துட்டு திருப்பி போட்டுட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. பொரிக்கும் போது மீடியம் ஃப்ளேம்லேயே பார்த்துக்கோங்க, வெளியே கரைஞ்சிடக்கூடாது. எல்லாத்தையும் வந்து பொரித்து வந்து எடுத்தாச்சு. அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டியான நம்மளுடைய ரவா ஸ்வீட் போண்டா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ஈஸியாக குயிக்காக செய்யக்கூடிய ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி, ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பார்த்திங்கன்னா உள்ளே நல்லா சாஃப்டாக வெளியே நல்லா கிறிஸ்பியாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பரான டேஸ்டியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் கேட்கும் போதெல்லாம் சட்டுன்னு இதை செஞ்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீ ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு அரை கப் அளவு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். இப்போ இதை பேனில் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டதும் இதை வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருங்க. இது நல்லா கம்ப்ளீட்டாக வந்து ஆறணும். இது போல் நல்லா கம்ப்ளீட்டாக ஆறவும் ஒரு ஈரமில்லாத ஜார் வந்து எடுத்துக்கோங்க. ஜார் எடுத்துக்கிட்டு இப்போது இந்த வறுத்திருக்க பாசிப்பயிரை உள்ளே சேர்த்துருங்க. இது போல் சேர்த்துட்டு இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பார்த்தீங்களா, இது போல் நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வந்து ஹீட் ஆனதும் இப்போ இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு ஹீட் ஆனதும் இதில் 10 போல் முந்திரி பருப்பை இது போல் உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. லைட்டாக வந்து நெய்யில் முந்திரி பருப்பு வறுபட்டதும் இது கூடவே அரை கப்பு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் போல் தேங்காயை துருவிக்கோங்க. கொஞ்சம் தேங்காயை பார்த்தீங்கன்னா இது போல் குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டும் உள்ளே சேர்த்துக்கோங்க. இது போல் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா தேங்காயை நெய்யோடையும் முந்திரி பருப்போடையும் நல்லா வறுத்துக்கோங்க. இது போல் நல்லா வறுப்பட்டதும் இது கூடவே அரைச்சி வச்சுருக்க பச்சை பயிரை உள்ளே சேர்த்துருங்க. பாசிப்பருப்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா வந்து மிக்ஸ் ஆகணும். தேங்காயோடையும் முந்திரி பருப்பு நெய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா உதிரியாக இந்த அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் கிளறிக்கோங்க. இது போல் கிளறினதும் அரை கப் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரை பதிலாக வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இது போல் சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த நாட்டு சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா மெல்ட் ஆகி இந்த போல் வரணும். ஒரு 2 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா இது போல் உருகிட்டு நல்ல ஒரு கெட்டியான பதத்துக்கு வந்து வந்துடும்.
5 நிமிஷம்தான் வைக்கணும், அதுக்கு மேலே ரொம்ப இறுகிடும். ஸோ இந்த அளவுக்கு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் இல்லை லோ ஃப்ளேமில் கூட வச்சுக்கோங்க. பாருங்கள், இது போல் நல்லா ஒன்றா திரண்டு வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேறொரு பிளேட்டில் மாற்றிடுங்க. இப்போ நல்ல சூடாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கை பொறுக்கிற சூட்டுக்கு வந்து வரணும். கொஞ்சம் நேரம் போல் ஆறட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக சூடாக தான் இருக்குது. கை பொறுக்கிற சூட்டுக்கு வந்து வந்துருச்சு. இப்போது இதிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருண்டைகளாக உருட்ட ஆரம்பிங்க. அழகாக வந்து பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாமல் உருண்டைகளாக வந்து உருட்ட வரும். நீங்கள் நெய்யை கையில் அப்ளை பண்ணிவிட்டு கூட உருட்டலாம். இது போலவே பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி உருண்டைகளாக உருண்டையாக செஞ்சு எடுத்துக்கோங்க. இதை அப்படியே சாப்பிட்றதுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இது போலவே பார்த்தீங்கன்னா உருண்டைகளாகவும் அப்படியே செஞ்சு ஸ்நாக்ஸ் பாக்ஸ்லேயும் வச்சு கொடுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா உருண்டைகளாக செஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதை பார்த்தீங்கன்னா அப்படியே சாப்பிட போகிறதில்ல, இதை வேற ஒரு மெத்தடில் வந்து செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு எடுத்திருக்க இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா இட்லி மாவு. தோசைக்கு மாதிரி வந்து நீர்த்து கரைக்காமல் இது போல் கட்டியான மாவாக எடுத்துக்கோங்க. ரொம்பவும் கட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. இது போல் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கோங்க. இப்போ மாவு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உருண்டைகளை எடுத்து மாவில் வந்து டிப் பண்ணிக்கோங்க. இந்த இட்லி தோசை மாவில் பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து மிக்ஸ் பண்ணலைன்னா, கோதுமை மாவு மைதா எதுவும் மிக்ஸ் பண்ணலை. அப்படியே பார்த்தீங்கன்னா இட்லி மாவில் லைட்டாக உப்பு போட்டு கலந்துட்டு அப்படியே வந்து உள்ளே சேர்த்துருங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து கெட்டியாக இருந்துச்சுன்னா மேல் மாவு ரொம்ப வந்து கனமாகிடும். ஸோ அது வந்து தின் லேயராக இருக்கணும். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மாவு வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. இது போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒன்று ஒன்றா வந்து பார்த்திங்கன்னா மாவில் வந்து முக்கி உருண்டைகளை வந்து உள்ளே சேர்த்துக்கோங்க. கடைசியாக பொரித்து எடுக்கும்போது பார்த்திங்கன்னா தனித்தனியாக வந்து நம்மளுக்கு அழகாக வந்து வந்துடும். அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான டேஸ்டியான பச்சை பயிறு சுயம் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. ரொம்ப மேலே வந்து பார்த்திங்கன்னா தின்னான லேயராக உள்ளே வந்து ஸ்டஃபிங்கோட அவ்வளோ ஒரு டேஸ்டியான ஹெல்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து தான் பார்த்திங்கன்னா மாவு வந்து மேல் மாவு வந்து நல்லா மொறுமொறுப்பாக இருக்கணும். சூப்பரான இந்த ஸ்வீட்டான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபியை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் 7 ஸ்லைஸ் வந்து பிரெட் ஸ்லைசஸ் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து கைகளாலேயே நம்ம உதுத்து விட்டுக்கலாம். இல்லைன்னா ஈரமில்லாத ஜார் எடுத்து அதில் போட்டு கூட நல்ல பவுடராக பண்ணி எடுத்துக்கோங்க. இது போல் நல்லா கைகளால் உதுத்து விட்டுக்கோங்க. நான் வந்து ப்ரெட்டில் இருக்க ஓரம் இருக்க பார்ட்ஸையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உதுத்து எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வேணான்னா அதை ரிமூவ் பண்ணிவிட்டு கத்தி வச்சு கட் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா உதுத்து விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் 3 உருளைக்கிழங்கு வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா வேக வச்சுட்டு தோலெல்லாம் நல்லா எடுத்துக்கோங்க. நல்லா மசிய வேக வச்சுக்கோங்க. வேக வச்சதும் தோல் எல்லாத்தையும் இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா வந்து கைகளாலே நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வந்து பெரிய சைஸ் உருளைக்கிழங்கா எடுத்துக்கோங்க. 7 ஸ்லைஸ் ப்ரெட்டுக்கு பார்த்தீங்கன்னா 2 பெரிய சைஸாக உருளைக்கிழங்கு வந்து சரியான அளவுகளாக இருக்கும். கூட எடுத்திங்கன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்து வந்து போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது கூட பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த உருளைக்கிழங்குல இருக்க தண்ணியே போதும். நல்லா பிசைய வரும். நல்லா கைகளால் நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது போல் பார்த்தீங்கன்னா ஒன்று சேர பார்த்தீங்களா நல்லா வந்து பிசைய வந்துருச்சு. இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கிட்டு கையில் வந்து நெய் இல்லை ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு குட்டி குட்டி பால்ஸாக எடுத்து பிரெட் க்ரம்ஸில் வந்து நல்லா புரட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் கார்ன்ஃப்ளெக்ஸ் கூட நல்லா உடச்சி விட்டுட்டு அதில் கூட வந்து புரட்டி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே வந்து பொரிக்கிறதுக்கு தயாராகிருச்சு. பால்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு கடாயில் நல்லா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ஹீட் பண்ணிவிட்டு பால்ஸை வந்து உள்ளே சேர்க்கும் போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. நான் வந்து பெரிய சைஸ் கடாயாக எடுத்திருக்கேன். அதனால மொத்தமாக வந்து ஒரே பேட்சாக போட்டு நான் பொரிச்சிடுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே விட்டுறாமல் நல்லா திருப்பி திருப்பி போட்டுட்டு நல்லா எல்லா சைடும் எல்லா பால்ஸுமே கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா கிறிஸ்பினஸாக நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. கறியை விட்டுறாமல் பொரிச்சிக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பார்த்திங்களா இந்த அளவு கலர் சேஞ்ச் ஆனதும் சூப்பராக வந்து நம்ம பொரித்து எடுத்தாச்சு. அவ்வளோதான், நம்மளுடைய பிரெட் பொட்டேட்டோ பால் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. குட்டீஸ்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச snacks recipe. Evening time school விட்டு வரும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் வந்து குட்டீஸ்களுக்கு வந்து செஞ்சு கொடுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாஸ் அண்ட் மைனஸோட தொட்டு சாப்பிட்றதுக்கு அல்டிமேட்டான டேஸ்ட்டில் இருக்கும். பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப மொறுமொறுப்பான ஒரு டேஸ்டியான ஸ்நாக்ஸ் ரெசிபி. கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் மூடி மீடியம் சைஸில் சக்கரவள்ளி கிழங்கு வந்து எடுத்திருக்கேன். இப்போது இந்த சக்கரவள்ளி கிழங்கை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது போல் கட் பண்ணி எடுத்துட்டதும் நெக்ஸ்ட்டு ஒரு இட்லி பாத்திரம் வச்சு தண்ணி சேர்த்துக்கோங்க. வேக வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டீம் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் உள்ளே சேர்த்துட்டு அதில் சக்கரவள்ளி கிழங்கை சேர்த்துட்டு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை ஒரு வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுங்க. தோல் எல்லாத்தையும் நீக்கிடுங்க. நீக்கிட்டு இப்போ இதை ஒரு ஃபோர்க் வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இது போல் நல்லா மசிச்சு எடுத்துட்டதும் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது கூடவே ஒரு மீடியம் சைஸில் பெரிய வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க. 2 கேரட்டை நல்லா துருவிட்டு உள்ளே சேர்த்துருங்க.
நெக்ஸ்ட்டு 1/4 கப்பு பீன்ஸை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் போல் மல்லி இலை சேர்த்துட்டு இது கூடவே அரை ஸ்பூன் சீரகத்தூள், 1 ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டதும் நல்லா மசாலா எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். அது போல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ கைகளில் வந்து கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இது போல் ரவுண்டாக உருட்டிட்டு உள்ளங்கையில் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப தட்டையாகவும் இல்லாமல் குண்டாக இல்லாமல் இது போல் கட்லெட் ஷேப்புக்கு பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு எடுத்துட்டதும் இதை இப்போது பிரெட் க்ரம்ஸில் டிப் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையுமே இது போலவே பிரெட் க்ரம்ஸில் வந்து செஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போது நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேன் வச்சு இதை வந்து நம்ம இப்போது டீப் ஃப்ரை பண்ண போகிறதில்ல, ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சம் உள்ளே சேர்த்துருங்க. மொத்தமாக சேர்த்துடாமல் ஒரு 3 3 4 4 போட்டு வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு நல்லா வந்து குக் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ டீப் ஃப்ரை பண்ணாமல் லைட்டாக வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆனதும் எடுத்துடலாம். நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு கலர் சேஞ்ச் ஆனதும் எடுத்துருங்க. அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டியான நம்மளோட சக்கரவள்ளி கிழங்கு கட்லெட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஈவினிங் டைம் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சாஸ் மயனோஸோட தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். சாதாரணமாக சக்கரவள்ளி கிழங்கு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு கிண்ணத்து வச்சுக்கோங்க. கிண்ணத்தில் 1/4 கப் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு சேர்த்துட்டு இதை ஒரு முறை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது போல் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிருங்க. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தண்ணி சேர்த்துட்டு இது ஒரு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுருங்க. மூடி போட்டு நல்லா 1 மணி நேரத்துக்கு நல்லா கடலைப்பருப்பு வந்து ஊறட்டும்.
இப்போ நல்லா 1 மணி நேரம் ஆயிடுச்சு. கடலைப்பருப்பு நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை தண்ணி எல்லாத்தையும் வடிகட்டிட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் ஒரு மரவள்ளி கிழங்கு வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதை தோலெல்லாம் சீச்சிட்டு இப்போ இதை குட்டி குட்டியாக பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஜார் வச்சுக்கோங்க. ஜாரில் தண்ணி எல்லாத்தையும் வடிகட்டிட்டு கடலை பருப்பை உள்ளே சேர்த்துருங்க. கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. இது கூடவே 2 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் சோம்பு. இது கூடவே கட் பண்ணி வச்சுருக்க மரவள்ளி கிழங்கு உள்ளே சேர்த்துருங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம ஒரு 2 போல் இன்ச்சரில் அரைச்சிட்டு அப்புறமா ஒரு 3-4 தடவை அரைச்சி எடுத்திங்கன்னா சூப்பராக இது போல் அரைஞ்சி வந்துடும். லைட் லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா பருப்பு தட்டுப்பட்டாலும் ஒன்றும் இல்லை. ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் போல் மல்லி இலை, கொஞ்சம் போல் கருவேப்பிலையை இது போல் குட்டி குட்டியாக வந்து பிச்சுட்டு வந்து சேர்த்துக்கோங்க. இது போல் கருவேப்பிலையை சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா ஃபைனாக சாப் பண்ணிடுங்க. சாப் பண்ணிவிட்டு உள்ளே சேருங்க. பெருசு பெருசாக இருக்கக்கூடாது. இது போல் நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லா கலந்து விட்டதும் இது ஓரமாக இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வடைகள் போல் தட்டிட்டு உள்ளே சேர்த்துருங்க. இது போலவே எல்லாத்தையும் வந்து வடைகளாக தட்டி உள்ளே சேர்த்துருங்க. ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கணும். ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா வெளியில் ஃபுல்லாக சீக்கிரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா கரிஞ்சிரும். ஸோ லோ ஃப்ளேம்லேயும் மீடியம் ஃப்ளேம்லேயும் மாறி மாறி வச்சுக்கோங்க. இது போல் நல்லா திருப்பி விட்டுட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் கிறிஸ்பியாக கலர் சேஞ்ச் ஆகி வந்ததும் ரெண்டு பக்கமும் நல்லா வந்து கிறிஸ்பியாக வந்து பொரியணும். இந்த மாதிரி பொரிஞ்சதும் எடுத்துருங்க. அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டியான ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் மரவள்ளி கிழங்கு வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு டேஸ்டியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப கிறிஸ்பியாக ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் நிறைய ஸ்நாக்ஸ் ரெசிபி நம்ம சேனல் பேஜில் இருக்குது, போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.